வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். புதுச்சேரி மாணவர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பல்கலைக்கழகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சௌமியா பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் புரொஃபசர் அச்சு அகாடமி நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி மாநில அதிமுகவினர் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அதிமுகவினரின் போராட்டத்தின் காரணமாக மின்துறை தலைமை அலுவலகத்தின் நுழைவாயில் உள்பக்கமாக பூட்டு போட்டு பூட்டப்பட்டது. இதனை அடுத்து நுழைவாயிலின் மீது ஏறி அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பியதனால் மின்துறை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டம் குறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறும்பொழுது, புதுச்சேரியில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின் கட்டணத்தை நூறு யூனிட் வரை இலவசமாக வழங்க வேண்டும் என்றும், உடனடியாக உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தார்.
விடமாட்டோம், விடமாட்டோம், மத்திய அரசை விடமாட்டோம். புதுவை மக்களை வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து செய்.
இருபத்தி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு மறுப்பு, உள்ளூர் மாணவர்களுக்கான பேருந்து சேவை நிறுத்தம், புதுச்சேரி மாணவர்கள் தொடர்ந்து வஞ்சித்து வரும் பல்கலைக்கழகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய மத்திய ஒன்றிய அரசை கண்டித்தும், அடிப்படை உரிமைகளுக்காக போராடிய பல்கலைக்கழக மாணவர்கள் போது தாக்குதல் நடத்திய எஸ்டி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தனியார் பாதுகாவலர் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி இந்திய கூட்டணி மாணவர் இளைஞர் அமைப்பு சார்பாக திமுக மாணவரணி மாநில அமைப்பாளர் எஸ் பி மணிமாறன் தலைமையில் அண்ணா சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தமிழ்வாணன், இந்திய ஜனநாயக மாணவர் சங்க மாநில தலைவர் கௌசிகன், இந்திய மாணவர் சங்க மாநில தலைவர் ஜெயபிரகாஷ், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில தலைவர் முருகன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாநில செயலாளர் சஞ்சய் மற்றும் இந்திய கூட்டணி மாணவர் இளைஞர் அமைப்புகள் தோழர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
நிறைவேற்று தீர்மானம் நிறைவேற்று என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி மாணவர் இளைஞர் மாணவர் இளைஞர் அமைப்புகளின் சார்பாக அமைப்புகளின் பட்ட தடை செய்யப்பட்ட முற்போக்கு மாணவர்களுக்கான முற்போக்கு மாணவர்களுக்கான மன்றத்தை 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 தடை செய்த உத்தரவை திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
பிறந்த நாள் விழா காணும் உள்துறை அமைச்சர் நம்பிக்கை நட்சத்திரம் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளரும் உழவர்கரை சரவணன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்தனர். மற்றும் உழவர்கரை ஜவஹர் நகரில் இயங்கி வரும் ஆதரவின்றி இருக்கும் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் காப்பகத்திற்கு அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பாக பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. உடன் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி, பொருளாளர் விஜயகுமார், செயலாளர் ஜீவா என்கிற ஜீவகன் நரேந்திரன், நகர மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் விஷ்ணு, உழவர்கரை இளைஞரணி துணைத் தலைவர் ரவீந்திரன், நெல்லித்தோப்பு தொகுதி இளைஞரணி தலைவர் கார்த்திக், பொதுச் செயலாளர் டானி மற்றும் இளைஞர்களின் நிர்வாகிகள் உடன் இருந்தனர். சௌமியா பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் புரொஃபசர் அச்சு அகாடமி நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சௌமியா பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் புரொஃபசர் அச்சு அகாடமி நான்காம் ஆண்டு துவக்க விழாவில் பேராசிரியர் சுந்தர் விழி வாழ்த்துரை வழங்கினார். இதில் கல்லூரி நிறுவனர் முருகானந்தம் மற்றும் அகல்யா முருகானந்தம் தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர்கள் சக்திவேல் மற்றும் செல்வி, எஸ்ஆர்கே கரஸ்பாண்டன்ட் மகேந்திரன், அன்னை கண் மருத்துவமனை டாக்டர் சுகந்தி பிரபாகரன், மருத்துவத்தை ஷாக் வாசுதேவன், மருத்துவர் அபிநயா ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கௌரவப்படுத்தி சிறப்புரை ஆற்றினார். மேலும் விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இறுதியாக டாக்டர் அக்பர் அலி நன்றி உரை ஆற்றினார்.
காலேஜ் நாங்கள் தான் வந்து சார் சொன்ன மாதிரி.
அனுப்புங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு I started teaching them clinically. எனக்கு போக போக பார்த்தீங்கன்னா அவங்க they are very sincere and dedicated. And எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக I started என்னோட ஸ்டாஃப்.
வில்லியனூர் கஸ்தூரிபாய் திருமண மண்டபம் கட்டும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மிகவும் பழமையான வில்லியனூர் கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்காக பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர்கள் சத்யநாராயணன், ரங்கமன்னார் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் சண்முகம் உட்பட ஏராளமான கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் பிறந்த நாளை முன்னிட்டு அரும்பார்த்தபுரம் பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் பிறந்த நாள் விழா அவரது ஆதரவாளர்களால் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரும்பார்த்தபுரம் மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மணிமாறன், இளையராஜா, அரசு மற்றும் ஊர் இளைஞர்கள் அறிவொளி, ஜெயச்சந்திரன், முரளிதரன், மகேந்திரன், பிரவீன் ஆகியோர் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் வில்லியனூர் மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் விஜயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர்கள் நல கூட்டமைப்பு அலுவலகத்தில் கூட்டமைப்பு தலைவர் ராமலிங்கம், பொதுச் செயலாளர் சரவண பெருமாள், கலை தோணியன் தலைமையில் கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கௌரவ தலைவர் வீரபத்ர சுவாமி, ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், நடராஜன், மாறன், அங்கன்வாடி ஊழியர் சங்க நிர்வாகிகள் செண்பகவல்லி, ஜான்சி ராணி, கன்சிராம், மக்கள் கட்சித் தலைவர் தங்க கலைமாறன், தலித் சமூக அமைப்பு நிர்வாகிகள் புண்ணியக்கோடி, நாகமணி, முருகையன், எஸ்பிஐ மேலாளர் கருணாகரன், இந்திய குடியரசுக் கட்சி சிவக்குமார் மற்றும் களிய பெருமாள், ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி அரசியலில் நிகழும் உள்ளூர் வெளியூர் பிரச்சினை தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து கடிதம் கொடுப்பது, புதிரை வண்ணார் பிரிவினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆதாரம் இல்லாமல் சான்றிதழ் வழங்கக்கூடாது என்பது தொடர்பாக கடிதம் கொடுப்பது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
வந்திருந்தா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப இது தவறு சரின்றதை நம்ம அப்படியே கூட போயிருப்போம். அந்த மாதிரி பண்ணாதனால அவங்க பண்ண அண்டர்லைன்ல வச்சு நின்று இதை கிளைம் பண்ணி இம்மா நாள் வரைக்கும்
அவங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு கேட்கறாங்க. அப்ப நம்ம நிலைப்பாடு எங்க போயிடுச்சுன்னா, நாம மைக்ரேட்டட் ஆயிட்டோம், அவங்க ஆரிஜின் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அதுதான் போயிட்டு இருக்கு. இப்ப என்ன
அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லுவார்.
சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணது கரெக்டா?
அதுதான் ஆ
அதுக்கு சர்டிபிகேட் எவிடன்ஸ் இருக்குதா கொடுத்ததுக்கு? அதுல என்ன கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் அவருக்கு தெரியும். அதோட பத்தி சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை.
வணக்கம், ஒண்ணு இல்ல.
திருக்கோவலூர் ஸ்ரீமத் எம்பிரான் ஐயர் சுவாமி அனுகிரகத்துடனும் ஸ்ரீ கிருஷ்ண ரேமிக சுவாமிகள் அனுகிரகத்துடனும் வைத்திக்குப்பம் வெங்கடாஜலபதி பஜனை கூட ஸ்தாபகர் ஜெயராம ராமானுஜதாசர் அருளாசியுடனும் நேற்று செவ்வாய்க்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு காலை ஒன்பது மணி அளவில் திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மாலை ஆறு மணி அளவில் சுவாமி ஸ்ரீ பரிமள பாண்டுரங்கன் திருவீதி உலா புறப்பாடும், இரவு ஏழு மணி அளவில் உரியடி கோலாகல பெருவிழாவும் நடைபெற்றது.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். புதுச்சேரி மாணவர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பல்கலைக்கழகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சௌமியா பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் புரொஃபசர் அச்சு அகாடமி நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.